காவல்துறைக்கு நேரடி காவல்துறை கண்காணிப்பாளராக தேர்வு செய்யப்பட்டு கழக அரசால் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டு ஓராண்டு சிறப்பான பயிற்சியை முடித்து இன்று உடல் வலிமை, மன உறுதி மிக்கவர்களாக நீங்கள் களத்துக்கு போக போகிறீங்க என்பது பெருமைக்குரிய நிகழ்வு. வலுவான அடிப்படை பயிற்சியை முடித்து 9 பெண் அதிகாரிகள் உட்பட 24 காவல் துணை கண்காணிப்பாளர்களும் தங்களுடைய பணியிலையும் வாழ்விலையும் ஒளிமயமான ஏற்றத்தை கண்டிட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். காவல் அதிகாரிகள் உயர்தரமான பயிற்சியை பெறணும் என்ற நோக்கத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 2008 129 ஏக்கர் பரப்பளவில் இந்த பரந்து விரிந்த தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சி இயக்கத்தை தொடங்கி வச்சார். இங்கே பல வகை சட்டப்பயிற்சி, புலனாய்வு நுணுக்கம், கணினிசார் குற்றங்களை தடுக்கிற சிறப்பு பயிற்சி, உளவியல் பயிற்சி, பொருளாதார குற்றங்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை சிறப்பாக புலனாய்வு செய்கிற திறன், ஆயுத பயிற்சி போன்ற எல்லா வகையான பயிற்சிகளையும் பெற்று எந்த சவால்களையும் எதிர்கொள்கிற திறனோடு நீங்கள் களத்துக்கு போவது பெருமைமிக்க தருணம். இந்த காவல் உயர் பயிற்சியகத்தில் இதுவரை 5055 நேரடி உதவி ஆய்வாளர்களுக்கும் 297 காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கும் அடிப்படையான பயிற்சிகள் அளிக்கப்பட்டிருக்கு. மேலும் கடந்த வாரம் 2452 காவலர்கள் அடிப்படை பயிற்சியை முடித்து காவல் பணியில் சேர்ந்திருக்காங்க என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். காவல் பணி என்பது மக்கள் பிரச்சனைகளை நேரடியாக தீர்த்து வைக்கிற மிக உன்னதமான பணி. ஒவ்வொருவரும் பொதுமக்கள்கிட்ட கனிவாக மரியாதையாக நடந்து அவங்களோட குறைகளை பொறுமையாக கேட்கணும். அவங்களுக்கு நியாயமான நேர்மையான சேவையை விரைந்து வழங்கணும். உயர்தொழில் நுட்பங்களை பயன்படுத்தணும். அதில் நீங்கள் எல்லாம் அப்டேட் ஆக்கிக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் அறிவியல் சார்ந்த விசாரணை நடைமுறைகளில் அதிகம் கவனம் செலுத்தணும். ஃபீல்டுக்கு போகிற இந்த நேரத்தில் எப்படி ஃபிட்டாக இருக்கீங்களோ அதே மாதிரி நீங்கள் எப்போதும் ஃபிட்டாக இருக்கணும். பணிச்சுமைகளுக்கு இடையில் நீங்கள் உங்கள் உடம்பையும் பார்த்துக்கணும். குடும்பத்தோடு நேரம் செலவிடணும். காவல்துறையில் சிறப்பாக நேர்மையாக பணியாற்றி நீங்கள் மேலும் மேலும் பதவி உயர்வுகளை பெற்று மக்கள் சேவையில் சிறந்து விளங்க வாழ்த்துகிறேன்.
நான் மீண்டும் உங்களை சந்திக்கும் போது, ஃபீல்டுக்கு போகும்போது நீங்கள் கொடுத்த ஆலோசனைகளின் பேரில் சிறப்பாக மக்கள் பணி ஆற்றுகிறோம் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் சொன்னால் அதுவே எனக்கு மிக பெரும் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டு மக்களுக்கு துணையாகவும் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதில் மிகுந்த அக்கறையோடும் நீங்கள் அனைவரும் திட்டமிட்டு திறம்பட செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.